வணக்கம். இன்று செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதுனால செவ்வாய்க்கிழமைங்கிறது செவ்வாய் பகவானுக்கு உரியது, கேது பகவானுக்கு உரியது. உங்க நட்சத்திரம் மிருகசீரிடம் அல்லது சித்திரை அல்லது அவிட்டமா, ராசி மேஷம் அல்லது விருச்சிகமா, பிறந்த கிழமை செவ்வாய்க்கிழமையா, அல்லது பிறந்த தேதி ஒன்பது அல்லது பதினெட்டு அல்லது இருபத்தி ஏழா, அல்லது தெற்கு பார்த்த வாசல் உள்ள வீட்டில் குடியிருக்கிறீங்களா, சொந்த வீடோ வாடகை வீடோ, நீங்கள் எல்லாரும் செவ்வாய் பகவானுடைய அம்சத்தில் பிறந்தவங்க. அதே மாதிரி நீங்கள் மருத்துவரா, கால்நடை மருத்துவரா, மனித மருத்துவரா, மனித மருத்துவர்லேயே சித்த மருத்துவரா, அல்லோபதி மருத்துவரா, ஹோமியோபதி மருத்துவரா, எந்த வகை மருத்துவரோ, நீங்கள் மருத்துவராக இருந்தால் கோயிலில் முருகப்பெருமான் கோயிலில் நெய் தீபம் போட்டு பாருங்க, நல்ல மாற்றம் இருக்கும், அனுபவத்தில் பலன் கிடைக்கும். உங்க நட்சத்திரம் அஸ்வினி அல்லது மகம் அல்லது மூலமா, பிறந்த தேதி ஏழு அல்லது பதினாறு அல்லது இருபத்தி ஐந்தா, நீங்க எல்லோருமே கேது பகவானுடைய அம்சத்துல பிறந்தவங்க. நீங்க விநாயக பெருமான் கோயில்ல நெய் தீபம் போட்டு பாருங்க, நல்ல மாற்றம் இருக்கும். உடம்பும் மனசும் வேகமாக இருக்கும், சுறுசுறுப்பாக இருக்கும். விசையுறு பந்தினை போல் உள்ளம் வேண்டிய படி செல்லும் உடல் கேட்டேன் பாரே மகாகவி பாரதி, அது கிடைக்கும். எப்படி இருக்க போகிறது இந்த செவ்வாய்க்கிழமைங்கிறத இப்ப பார்க்க போறோம். கல்யாணமான நேயர்களை, கணவன் மனைவி இருவருடைய ராசியுமே மேஷமா இருந்தாலோ, அல்லது மேஷம் கன்னியா இருந்தாலோ, அல்லது இருவருடைய ராசியுமே விருச்சிகமா இருந்தாலோ, விருச்சிகம் மிதுனமா இருந்தாலோ, கோயில்ல போய் முருகன் கோயில்ல நெய் தீபம் போட்டு பாருங்க, நல்ல மாற்றம் இருக்கும். எப்படி இருக்க போகிறது இந்த செவ்வாய்க்கிழமை இப்ப பார்க்கலாம். மேஷ ராசிக்கார நேயர்களே, தேவையற்ற அலைச்சல், தேவையற்ற பிரயாணம், தேவையற்ற குழப்பம் இதெல்லாம் இருக்கு. அப்ப எப்படி தப்பிக்கிறது? எதை இன்னைக்கு செய்யலாம், நாளை செய்யலாம், எதை தள்ளி போடலாங்கிற தெளிவு வர்றதுக்கு கோயில்ல வீட்டுல நெய் விளக்கை ஏத்துங்க, அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்குல நெய் சேர்த்துங்க. ஒரு மந்திரம் நூத்தி எட்டு தடவை சொல்லுங்க அல்லது எழுதுங்க. அப்போ அன்னை பராசக்தியை நினைச்சுக்கோங்க. என்ன சொல்றது? ஓம் ஓம் நவதுர்கையே போற்றி, நவதுர்கையே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். நிதானம். அனுகூலமான எண் மூன்று, அனுகூலமான சி வடக்கு, அனுகூலமான நிறம் வெள்ளை. ரிஷபராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள். மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் என்ன தொழில இருந்தாலும் நல்ல நாள். உங்களோட பலம் என்ன? தைரியம், தாராள மனப்பான்மை. எதிரிகளுக்கு கூட உதவி செய்வீங்க. ஏன்னா உங்களை அவங்க ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற தைரியம் உங்களுக்கு இருக்கும். எனவே அதுவெல்லாம் ஜெயிக்கும். பெண்களுக்கு என்ன முன்னேற்றம் கிடைக்கும். வீண் செலவுகள் இருக்காது. நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். சந்தோஷம். அனுகூலமான எண் இரண்டு நான்கு, அனுகூலமான திசை தெற்கு வடக்கு, அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு.
மிதுன ராசிக்கார நேயர்களை, தேவையற்ற பண செலவு, தேவையற்ற நேர செலவு ஏற்படும். எப்படி தப்பிக்கிறது? கோயிலில் வீட்டில் நெய் விளக்கு ஏற்றுங்க, அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்கில் நெய்யை சேர்த்துங்க. பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கையிலையும் பையிலையும் பணம் அளவாக இருக்கட்டும். கடன் கொடுக்கல் வாங்கல் வேண்டாம். அந்த விஷயத்தில் ரொம்ப ஜாகிரதையா இருங்க. ஒரு மந்திரம் நூற்றி எட்டு தடவை எழுதுங்க, அல்லது சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ அன்னை மகாலட்சுமியை நினச்சிக்கோங்க. என்ன சொல்றது? ஓம் ஓம் பத்மாவதியே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். நிதானம். அனுகூலமான எண் ஆறு, அனுகூலமான திசை வடக்கு, அனுகூலமான நிறம் வெள்ளை. கடகராசிக்கார நேயர்களை, கலக்கலான நாளுங்க. மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் என்ன தொழில இருந்தாலும் நல்ல நாள். உங்களோட பலம் என்ன? பேச்சு சாமர்த்தியம். உங்களோட இன்னொரு பலம் ஞாபக சக்தி, இன்னொரு பலம் புத்தி கூர்மை, இன்னொரு பலம் பொறுமை. இதுவே பலவீனமாகவும் ஆகும், அளவுக்கு அதிகமாக போயிட்டாலோ அல்லது தேவையில்லாத இடத்துல காட்டினாலோ. ஆனால் இன்னைக்கு நாள் நல்லா இருக்கு, கலக்குறீங்க, சந்தோஷம். பெண்களுக்கு இன்னும் வெற்றி. அனுகூலமான எண் உங்களுக்கு நான்கு ஒன்பது, அனுகூலமான திசை வடக்கு கிழக்கு, அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. சிம்ம ராசிக்கார நேயர்களை, சிறப்பான நாள். மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் என்ன தொழிலில் இருந்தாலும் உங்களோட பலம் என்ன? விடாமுயற்சி, தைரியம், அளவிற்கு மீறிய தைரியம், பிடிவாதம். ஒத்துக்கவே மாட்டீங்க தோல் தோல்வியை. தோல்வியும் ஒத்துக்க மாட்டீங்க, தோல்வி அடைஞ்சாலும் தோல்வின்னு ஒத்துக்க மாட்டீங்க. ஆனால் இன்னைக்கு அப்படிப்பட்ட பிரச்சனை இல்லை. வெற்றி. பெண்களுக்கு என்ன முன்னேற்றம், சந்தோஷம் அதிகமாகும், கலக்கலான நாளாக கட்டாயம் இருக்கும். அனுகூலமான எண் நான்கு ஏழு, அனுகூலமான திசை கிழக்கு மேற்கு, அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. கன்னிராசிக்கார நேயர்களை, பிரமாதமான நாள். நல்ல முன்னேற்றம், காரியம் சிறப்பாக நடக்கும், ஜெயிப்பீங்க, வெற்றி அதிகம். பெண்களுக்கு என்ன முன்னேற்றம், எல்லா வயதுக்காரர்களுக்கும் என்ன துறையில் இருந்தாலும் மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் கலக்கல். உங்களுடைய பலம் வார்த்தையை பயன்படுத்துறது, யார்கிட்ட எங்கே எந்த மாதிரி பேசணுங்கிறதுல நீங்கள் ரொம்ப புத்திசாலி. இன்னொன்று நிதானம், பொறுத்து பொறுத்து அவர் தோத்து போயிடுவாருன்னு நினைக்கிறப்ப ஜெயிச்சு வந்துடுவீங்க. அதுதான் உங்களோட சிறப்பு. நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். அனுகூலமான எண் ஒன்பது ஆறு, அனுகூலமான திசை தெற்கு வடக்கு, அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. துலா ராசிக்கார நேயர்களை, ஏமாற்றம், எதிர்பார்த்த முன்னேற்றம் இல்லை, மனதிலே அதனாலே வருத்தம் வரும். எப்படி குறைப்பது, தப்பிப்பது? கோயிலில் வீட்டில் நெய் விளக்கு ஏற்றுங்க, அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்கில் நெய் சேர்த்துங்க. ஒரு மந்திரம் நூற்றி எட்டு தடவை எழுதுங்க அல்லது சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ முருகப்பெருமானை நினைச்சுக்கோங்க. என்ன சொல்றது? ஓம் பழனியே போற்றி, ஓம் பரத்வாஜரே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். நிதானம். அனுகூலமான எண் ஒன்று, அனுகூலமான திசை மேற்கு, அனுகூலமான நிறம் வெள்ளை.
விருச்சிக ராசிக்கார நேயர்களை, என்னங்க எங்க கண்ணே பட்டுருங்க. சுறுசுறுப்பு, வேகம், தைரியம், விடாமுயற்சி, பா பிரமாதமான நாள். மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் என்ன தொழில இருந்தாலும் நல்ல நாள். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அனுகூலமான எண் நான்கு ஏழு. அனுகூலமான திசை வடக்கு கிழக்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. தனுசு ராசிக்கார நேயர்களை, என்னங்க பின்றீங்க, பிரமாதங்க, கலக்கலான நாளுங்க. உங்களோட பலம் என்னங்க? தாராள மனப்பான்மை. இன்னொன்று புத்தி கூர்மை. எதிரிகளை கூட தொலைது போ அப்படின்னு விட்டுருவீங்க. அவங்க மனம் திருந்தி உங்ககிட்ட வந்து சரண்டர் ஆயிடுவாங்க. மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா விதக்காரர்களுக்கும் என்ன தொழில இருந்தாலும் நல்ல நாள், சந்தோஷம். அனுகூலமான எண் உங்களுக்கு நான்கு ஐந்து. அனுகூலமான திசை தெற்கு மேற்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. மகர ராசிக்கார நேயர்களை, சந்திராஷ்டமம். சந்திரன் உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கார். மூணு நட்சத்திரத்துக்கும் இன்னைக்கு சந்திராஷ்டமம். அசைவ உணவு கூடாது. கோயிலில் வீட்டில் நெய் விளக்கை ஏற்றணும், அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்குல நெய்யை சேர்த்தணும். ஒரு மந்திரம் நூத்தி ஏழு தடவை எழுதணும் அல்லது சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்போ சிவபெருமான நினைக்கணும். என்ன சொல்றது? ஓம் ஓம் காயத்ரி தேவியே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். நிதானம். அனுகூலமான எண், திசை, நிறமெல்லாம் இல்லை. ஏன்னா இன்னைக்கு சந்திராஷ்டமம் காலண்டரில் போட்டிருக்கு சார், அந்த நட்சத்திரத்துக்கு இன்னைக்கு, அடுத்த நட்சத்திரத்துக்கு நாளைக்கு, அதெல்லாம் எங்களை பொறுத்தவரை தவறு. மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் மாசத்துக்கு மூணு நாளைக்கு ஒவ்வொரு ராசிக்கும் சந்திராஷ்டமம் வரும். இன்னைக்கு உங்களுக்கு சந்திராஷ்டமம் என்ன நட்சத்திரமாக இருந்தாலும் சரி. கும்பராசிக்கார நேயர்களை, உடம்புல அசதி, சோர்வு, ஒரு வெறுப்பு, ஒரு விதமான நமைச்சல், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு அலட்சியம், இதெல்லாம் இருக்கு. எப்படி தப்பிக்கிறது? கோயிலில் வீட்டில் நெய் விளக்கை ஏற்றணும், அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்கில் நெய்யை சேர்த்தணும். ஒரு மந்திரம் நூற்றி ஏழு தடவை எழுதணும் அல்லது சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்போ அன்னை மகாலட்சுமி நினைச்சுக்கணும். என்ன மந்திரம் சொல்றது? ஓம் ஓம் திரிசூலமே போற்றி, திரிசூலமே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். நிதானம். ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. அனுகூலமான எண் ஆறு. அனுகூலமான திசை தெற்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை. மீனராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாளுங்க. உங்களுடைய பலம் என்னங்க? பெருந்தன்மை, அறிவு, கூர்மையான திடமான அறிவு, மனசு திடம், பெருந்தன்மை, தாராள மனப்பான்மை. இதனாலெல்லாம் ஜெயிக்கிறீர்கள். மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா விதக்காரர்களுக்கும் என்ன தொழில் இருந்தாலும் கலக்கல். நல்ல நாள். அனுகூலமான எண் ஆறு ஏழு. அனுகூலமான திசை தெற்கு மேற்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. நேயர்களே, இன்று நல்ல நேரம் உண்டு. காலை ஆறு மணி முதல் ஏழரை வரை. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.